அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்ட விசா கட்டணங்கள் இன்று முதல் அமலுக்கு. பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள் இன்றும் பணிப்பகிஷ்கரிப்பில். சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் செப்டம்பர் இறுதியில். பிரித்தானிய ராஜதந்திரிக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பு. இந்திய மக்களவைத் தேர்தலின் மூன்றாம் கட்டம் இன்று. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் மன்னார் ரமேஷ் என அமைக்கப்படும் ரமேஷ் பிரியஜனக கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயில் வசித்து வந்த குறித்த சந்தேக நபர் இன்று அதிகாலை நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதாக போலீசார் கூறினர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மன்னார் ரமேஷ் என அழைக்கப்படும் ரமேஷ் பிரியஜனக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பளம் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள தொடர் பணி பகிஷ்கரிப்பு இன்றும் ஆறாவது நாளாக தொடர்கின்றது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் இயங்கும் 17 பல்கலைக்கழகங்கள், 17 உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் கல்விசாரா ஊழியர்களின் வேலைநிறுத்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இலங்கையின் பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ளக வெளிவாரியாக கல்வி கற்கும் சுமார் 2 லட்சம் மாணவர்கள் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளனர். மண்டபங்கள் திறக்கப்படாதும் கோப்புகள் பராமரிக்கப்படாமையாலும் பல்கலைக்கழக கட்டமைப்பில் பல சிக்கல்கள் எழுந்துள்ளன. பணிப்பகிஷ்கரிப்பினால் கற்றல் நடவடிக்கைகள், பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை கல்வி அமைச்சர் அமைச்சரவையில் முன்வைத்ததை அடுத்து அது தொடர்பான பரிந்துரைகளை வழங்க அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபத்தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளார். பல கோரிக்கைகளின் அடிப்படையில் கிராம உத்தியோகத்தர்கள் சுகையின விடுமுறையில் இன்றும் ஈடுபட்டுள்ளனர். எதிர்வரும் புதன்கிழமை நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தமது தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்த உள்ளதாக அகில இலங்கை சுதந்திர கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுமார் 12,400 கிராம உத்தியோகத்தர்கள் நேற்றும் சுகையின விடுமுறை தினங்களாக அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டனர். நேற்று ஆரம்பமான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்குள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
பரீட்சைகள் நிறைவடைந்ததன் பின்னர் விடைத்தாள்களை மதிப்பிடும் பணி 2 மேலதிகாரிகளின் கீழ் மேற்கொள்ளப்படும் எனவும் இதற்காக சுமார் 35,000 மதிப்பீட்டு பணிகளில் ஈடுபடுவோர் தேவைப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் 15ஆம் தேதி வரை சாதாரணதர பரீட்சை இடம்பெறவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார். இம்முறை பரீட்சையில் 4,52,979 பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர். 3,87,648 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 65,331 தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் இதில் அடங்குகின்றனர். நாடளாவிய ரீதியில் 3,527 மத்திய நிலையங்களில் பரீட்சைகள் நடைபெறுகின்றன. பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் இந்தோ பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் பென் மில்லருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் நேற்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. மக்கள் விடுதலை முன்னணியின் பிரதான அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
இலங்கையின் தற்போதைய பொருளாதார மற்றும் அரசியல் நிலைமைகள், பிராந்திய புவிசார் அரசியலின் சவாலான நிலைமைகள் மற்றும் பிரித்தானியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒத்துழைப்பு ஆகிய விடயங்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் பிரித்தானிய வெளிவிகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் இலங்கைக்கான பிரதானி ஹுமைரா ஹாசியா, இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக், தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் விஜித ஹேரத் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
சுற்றுலா விசா கட்டணங்கள் தொடர்பில் அமைச்சரவையில் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் இன்று முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவிக்கின்றார். இதற்கமைய வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு வருகை தரும்போது 30 நாட்களுக்கான விசாவிற்கு அறவிடப்பட்ட $50 என்ற பழைய கட்டணம் இன்று முதல் அவ்வாறே பேணப்பட உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். India, China, Russia, Malaysia, Thailand, Indonesia ஆகிய 7 நாடுகளுக்கு இதுவரை இலவசமாக வழங்கிய விசா சேவையை மாற்றமின்றி நடைமுறைப்படுத்தவும் நேற்று அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இலங்கைக்கு வெளிநாட்டவர் ஒருவர் வருகை தரும்போது விசா வழங்குவதற்கான முழுமையான பொறுப்பை குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் வகிக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் வெப்பமான வானிலை நாளை முதல் மாற்றமடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மாகாணங்கள் பலவற்றில் நாளை முதல் அதிகளவு மழை பெய்யும் என திணைக்களத்தின் பிரதிப்பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அவர் குறிப்பிட்டார்.
வடமேல், வடமத்திய, ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அவர் எதிர்வு கூறியுள்ளார். இதேவேளை இன்றைய தினமும் நாட்டின் பல பகுதிகளிலும் வெப்பம் அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அளவு வெப்பநிலை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் இன்று வெப்பம் அதிகரித்து காணப்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு துணுக்காய் கல்விலான் பகுதியில் உள்ள சில பிரதேசங்களில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள மின்சார வேலிகளில் சிக்கி தமது கால்நடைகள் உயிரிழப்பதாக பண்ணையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். முல்லைத்தீவு துணுக்காய் கல்விலான் பகுதியில் உள்ள சில பிரதேசங்களில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள மின்சார வேலிகளில் சிக்கி தமது கால்நடைகள் உயிரிழப்பதாக பண்ணையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். கால்நடைகள் குறித்த சட்டவிரோத மின்சார வேலியில் சிக்கி நோய்வாய்ப்படுவதாகவும் ஓரிரு நாட்களில் அவை இறந்து விடுவதாகவும் இதுவரை 20க்கும் மேற்பட்ட கால்நடைகள் இறந்துள்ளதாகவும் பண்ணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பண்ணையாளர்கள் தெரிவிக்கின்றனர். தமது வாழ்வாதாரமாக இருக்கும் கால்நடைகளை சட்டவிரோத மின்சார வேலியிலிருந்து பாதுகாக்குமாறு பண்ணையாளர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
எங்களோட இடத்துல வந்து மேய்ச்ச திரவே இல்லாத பிரச்சனையால் வந்து நாங்கள் காடுகளுக்கு 1500 2000 மாடுகளை விட்டு காடுகளுக்காக மேய்க்க வேண்டியதாக இருக்குது. காடுகளுக்கு மேய்க்கிறதால வந்து காட்டு விலங்குகளுக்காக வைக்கப்படுற கம்பிச்சுருள் தடத்தில் வந்து மாடுகள் இறுகி நாளுக்கு நாள் கிழமைக்கு 40-50 மாடுன்னு செத்து கொண்டிருக்கு.
இந்த பாலியாத்து ஓரத்தில் இருந்து கால்நடைகளுக்கு சட்டவிரோதமாக தடம் காட்டு விலங்குகளை பிடிக்கிறதுக்கு போடுற தடங்களில் கால்நடைகள் மாட்டி இறக்கு தொடர்ச்சியாக. இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவருக்கும் அறிவித்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கால்நடைகள் அழியும் அபாய நிலையில் உள்ளது.
பாரதத்தின் மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தல் இன்று. போர் நிறுத்தத்துக்கு தயார், ஹமாஸ் அறிவிப்பு. கடும் வெப்பத்தினால் கடந்த 2 வாரங்களில் பங்களாதேஷில் 15 பேர் உயிரிழப்பு. இவை தொடர்பிலான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
உலகின் ஜனநாயக திருவிழாவாக திகழும் இந்திய மக்களவைத் தேர்தலின் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெறவுள்ளது. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட 10 மாநிலங்கள், 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 94 தொகுதிகளில் மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தல் பிரச்சாரம் நேற்று முன்தினத்துடன் ஓய்வடைந்தது. இதனிடையே இன்று காலை 7 மணி முதல் 5 மணி வரை மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதேவேளை காஷ்மீரின் ஆனந்த்நாக் ராஜோரி மக்களவைத் தொகுதியில் இன்று மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவிருந்த நிலையில் அது பிற்போடப்பட்டுள்ளது. பனிப்பொழிவினால் அதிவேக வீதிகள் மூடப்பட்டதால் இந்த தொகுதியில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு மே 25ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய பிரதேசத்தில் பெதுல் தொகுதியின் பகுஜன் சமாஜ் கட்சியின் வேட்பாளர் காலமானதால் ஏற்கனவே தள்ளி வைக்கப்பட்டிருந்த தேர்தல் இன்று நடைபெறவுள்ளது. இன்று நடைபெறும் மூன்றாம் கட்ட தேர்தலில் மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, ஜோதிர் ஆதித்யா சிந்தியா, தம்பல் யாதேவ், சிவராஜ் சிங் சௌகான் உள்ளிட்ட 1352 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இன்று நடைபெறவுள்ள மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் குறிப்பிடுகின்றன. உலகின் ஜனநாயக திருவிழாவான பாரதத்தின் மக்களவைத் தேர்தல் பாரதம் முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவிலிருந்து இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் திரும்பப் பெறுவதற்கு ஈடாக ஹமாஸினால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது கடந்த வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸினால் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதுடன் நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். காசாவில் தற்போது வரை இந்த தாக்குதல்களினால் 34,735 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 78,108 பேர் காயமடைந்துள்ளனர். அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 1139 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே கடந்த 7 மாதங்களாக நீடித்து வரும் போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்காக எகிப்து, கட்டார் ஆகிய நாடுகள் ஒப்பந்தம் ஒன்றை முன்மொழிந்துள்ளது. இதனை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் போர் நிறுத்தத்துக்கு தயார் எனவும் தெரிவித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் உள்ள விடயங்கள் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. பங்களாதேஷில் வெப்பம் உச்சத்தை தொட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. அந்நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மிக கடுமையான வெப்ப அலையினால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். பகல் நேரங்களில் பொதுமக்கள் வீடுகளில் முடங்கியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். மேலும் கடந்த 2 வாரங்களில் மாத்திரம் கடுமையான வெப்பம் காரணமாக 15 பேர் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு அரசாங்கம் உறுதி செய்துள்ளது. பெரும்பாலான உயிரிழப்புகள் மகுரா மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. இந்த மாவட்டத்தில் கடந்த வாரம் மாத்திரம் 43.8 செல்சியஸ் பாகை வெப்பம் பதிவாகியுள்ளது. இதனிடையே வெப்ப அலையானது மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.